வணக்கம் அவர்களே, ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் வந்து ஆஹ், இலங்கையில வெற்றி பெற்ற ஆஹ், அதிபர் அனுர அஹ், குமார திசாநாயக்காவுக்கு வந்து தமிழ்ல வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதே போல அவர் முதல்ல அதுக்கு முதல் போட்ட சமூக வலைத்தளத்தில் வந்து ஆஹ், இங்கிலீஷ்ல வந்து ஃபர்ஸ்டா போட்டிருக்கார். அதுக்கு பிறகு அதை அப்படியே தமிழ்ல ஆஹ், வந்து அதே மாதிரியே போட்டிருக்கிறார். ஆனால் பதிவு வந்து சிங்களத்துல இல்லை, அதாவது இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மட்டும்தான் அவர் அதை போட்டிருக்கிறார். ஆஹ், அந்த பதவியில் அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அன்புள்ள இலங்கை நண்பர்களே, உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றதுக்கு வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயகத்தின் வீரியத்தை பறைசாற்றுகின்றது. அனுர திசாநாயக்கா, அஹ், உங்கள் வெற்றிக்கு எம் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இலங்கையுடன் இணைந்து செயல்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது. நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் நம் கூட்டு முயற்சிகளுக்கு அடிக்கல்லாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் இதுதான் அந்த தகவல். அதன்படி நிறைய தமிழர்கள் வந்து அதில் போயிட்டு நன்றி சொல்லி இதண்டிருக்கிறார்கள். ஏன் வந்து தமிழ தமிழ்ல மேக்ரோன் மேக்ரோன் வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது சாதாரண, எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சு கொண்டிருக்கீங்க. ஆனால் ஏன் தமிழ்ல அதை சிங்களத்துல இல்லாமல் தமிழ்ல, அதாவது இங்கிலீஷ்ல போட்டுருக்க அதை விட தமிழ்ன்றதை வந்து ஏன் தேர்ந்தெடுத்திருப்பார் என்று சொல்லி சொன்னால், ஆஹ் சில வேளைகள்ல அது ஒரு விரட்டலாக கூட இருக்கலாம், ஒரு இதாக இருக்கலாம். ஏன்னு சொல்ற ஒரு ராஜதந்திரமா வந்து நாங்கள் தமிழர்களுடைய பக்கம் நிற்கிறோம் இல்லது அஹ் அந்த மாதிரி ஒரு விடயத்தை கொண்டு வரலாம். ஏன்னு சொன்னால் வளமையாக அவங்களுக்கு தெரியும், மேற்குலக சக்திகளை பொறுத்த வரைக்குமே வந்து தமிழர்களை எட்டி பார்க்க மாட்டாங்க. தங்களுக்கு எதிரான ஆட்சி வந்து சிங்களத்தில் விரைக்க தான் அவைக்கு தமிழாக்கள் ஒரு பாசம் வரும். அது உண்மையான பாசமான விட இல்லை. அவைக்கு வந்து எங்களை பிடிக்குமா இல்லை அவையில பிடிக்குமான்னு ரெண்டுமே இல்லை. ஆஹ் தங்களுக்கு எதிராளி வந்துட்டான்னு சொல்லி சொன்னாலும் அல்லது தங்களுக்கு ஏற்ற தங்கண்ட கதை இனி எடுபடாதான்டேக்க அவ வந்து அவைக்கு அவைய அவ வந்து எங்களை தான் வந்து எங்கள்கிட்ட தான் முதல்ல அறிவினம். எங்கள்கிட்ட வந்து எங்கள்கிட்ட பாசமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுவினம். அப்போ இந்த தமிழ் பதவி வந்து சில எங்களை வளைக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா அவையில விரட்டுறதுக்காண்டி, இல்லை அவைக்கு ஒரு மெசேஜை சொல்றதுக்காண்டி இருக்கலாம். இப்போ என்னத்தை எழுதுறோம்ன்றது ஒரு ஒரு செய்தியை சொல்றோம், அதே மாதிரி எந்த மொழியில் எழுதுறோம்ன்றதும் ஒரு செய்தியாக தான் போக போகுது. ஏன்னு சொன்னால் இதை பார்க்குறாக்கள் வந்து கட்டாயம் ஒரு மிகப்பெரிய நாட்டின் பிரான்ஸ் ஜனாதிபதி, ஆஹ் அவருக்கு சிங்களத்தில் ஒரு ஆள் கிடைக்கலையே என்று சொல்லவே இல்லை. அது என்ன பிரா பிரான்ஸ்லேயே எவ்வளவு சிங்களவர் வந்து படித்தவர்கள் இருக்காங்க, படித்து கொண்டிருக்கிறார்கள், ஆஹ் வேலை செய்கிறவர்களெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அது பெரிய வேலை இல்லை. மற்ற இப்போ இருக்கிற ஐடி தொழில்நுட்பத்தை வச்சுக்கொண்டு சிங்களம் எழுத என்னவும் எழுதலாம், அது பெரிய பிரச்சனையே இல்லை. அப்போ அப்படியெல்லாம் பார்க்க அவர் அந்த சிங்களத்தை தவிர்த்திருக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயம். இப்போ இங்கே வந்து நாங்கள் தமிழ் எழுதினதை மட்டும்தான் பார்க்குறோம். சிங்களத்தில் அவர் எழுதாம போனதை எழுதாமல் தவிர்த்திருக்கிறார் அப்படின்றத வந்து நான் அதையும் நான் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். காரணம், அது இலங்கையின் பெரும்பான்மை வந்து சிங்களவர்கள் தான், அது அவருக்கு தெரியாது, அது தெரியும். அப்ப தமிழர்கள் மிக சிறுபான்மை. ஆனால் அதை அவர் அந்த மொழியில தான் சொல்றான்னு சொல்லி சொன்னால், அப்ப அந்த அது அவைக்கு அனுராக்கு வந்து அவர் வாழ்த்து மட்டும் தெரிவிக்கல, வேறையும் ஒரு தகவலை வந்து சொல்ல வரார். அதாவது இலங்கை மக்களுக்கு வந்து அவர் அதை அது தகவலை தமிழ்ல சொல்றது மூலமா அந்த தகவலை சொல்ல வர்றார். நாங்கள் இந்த பக்கம் இனி எடுக்க போறோம் அப்படின்னு சொல்ல வர்றாரான்னு தெரியல. ஆஹ் இதை விட இன்னொரு காரணம் இருக்கலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் ஒரு மூத்த மொழி. அதாவது இப்ப உலகத்துல புழக்கத்துல இருக்கிற, அதாவது பேச்ச புழக்கத்துல இருக்கிற மொழியில மிக பழமையானது தமிழ் அப்படின்னு சொல்லி பல ஆய்வுகள், விஞ்ஞானிகள், வரலாற்றாளர்கள் எல்லாமே ஒத்துக்கொண்டுட்டாங்க. இப்போ இப்பவும் நிறைய ஒத்துக்கொண்டு வராங்க. அது ஒரு பெரிய ரெண்டாயே போய்கொண்டிருக்குது வெளிநாடுகள்லயே.
அப்ப அப்படியெல்லாம் பாக்கிக்க அவர் அது அதுக்காக கூட ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவர் ஒரு அரசியல் காலகட்டத்தில் அவர் அப்படி செய்யறேன்னு சொன்னால் சிங்களத்திலும் கட்டாயம் அதை போட்டிருக்கணும். அதை தாண்டி தமிழை தேர்ந்தெடுத்துக்கிறான்னு சொல்லி சொன்னால் அது ஒரு செய்தி தான் கட்டாயம். அதை விட முக்கியம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஓகே, தமிழில் கதைக்கிறதால தமிழாக்கள் வந்து உடனே இவர் எங்களுக்கு ஆதரவானால நிக் நிற்கிறத வந்து தவிர்த்து கொள்ளணும். காரணம், அவன் தங்கண்ட தேவைக்கான தான் கதைப்பாங்க இல்லையே, எங்கண்ட இதுக்காண்டி கதைக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அப்படி தேவையாக கதைக்கிறான்னு சொல்லி சொன்னால் எவ்வளவோ விஷயம் தமிழர்கள் சம்பந்தப்பட்டு இலங்கையில் செஞ்சிருக்கலாம், பிரான்ஸால எவ்வளோ விஷயம் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். இப்போ எல்லாம் எதுவுமே செஞ்சதும் இல்லை, இனி செய்கிற நோக்கமும் அவைக்கு இல்லை. அவ தங்கண்ட வேலைக்கு எங்களை பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி எங்கண்ட சிலதுகளும் இப்போ பிரான்ஸ் ஜனாதிபதி சொல்லிட்டான்னு சொன்னால் அது ஏதோ பெரிய புழுகத்தில் ஏதோ கடவுள் சொன்ன மாதிரி எல்லாம் அந்த கமெண்ட்ஸை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. இமானுவேல் மேக்ரோன் சொன்னால் அது கடவுளுக்கு கடவுள் அந்த பேர்ல கடவுள்ன்ற ஒரு அர்த்தம் வருமா, அவர் சொன்ன சரியா தான் இருக்குமான்றாங்க. சில பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு விசா தாங்கன்றாங்க. அப்படி எங்கண்ட அந்த அகதி மனநிலையில இருக்கிற தமிழர்களை வச்சுக்கொண்டு பெரிய காரியங்கள் சாதிக்க இயலாது. அது அகதி என்றால் அது விசா எடுக்கிறதும் உதவித்தொகை காசுக்கு தான் நிற்கும் ஒழிய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வர்றதுக்குரிய எந்த இதுவும் வராது. அது முக்காசி பேர் தான் பிரச்சனை. ஆனால் நாங்கள் இதை கவனமாக தான் அதை பார்த்துக்கொள்ளணும். அதான் எங்களோட கருத்து. உங்களோட கருத்துல வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியுங்கள். நன்றி.